Hi friends, welcome to daily hobbies. Aadi pattam நெருங்கிக்கிட்டே இருக்குங்க. நம்ம எல்லாருமே பரபரப்பாக விதைகள் வந்து போடணும்னு ஆரம்பிச்சிருக்கோம். இந்த விதை போடலாம், அந்த விதை போடலாம்னு ஒரு பெரிய லிஸ்டே வச்சுருப்போங்க. எப்போவுமே ஆடிப்பட்டத்துக்கு நம்ம எந்த விதை வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. புதுசு புதுசாக நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் ஒரு அளவுக்கு கொஞ்சமாவது நமக்கு சக்ஸஸ் ரேட் கிடைக்குங்க. இப்போ ஆடிப்பட்டத்துக்கு தரமான நாட்டு காய்கறிகள் விதைகளும் பூ விதை ஒரு சில ரேர் வெரைட்டிஸுமே நம்ம கிட்ட கிடைக்குதுங்க. என்னென்ன விதை கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இது அவரை விதைங்க. அவரைக்காலே வந்து கொம்பு அவரை, அதாவது ரெட் அண்ட் கிரீன் ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். இந்த அவரைக்காய் ரொம்ப ரேருங்க கிடைக்கிறது. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாகற்காய். பாகற்காயில நம்ம கிட்ட நீட்டு பாகற்காயும் இருக்கு, மிதி பாகலும் இருக்கு, வெள்ளை பாகலும் இருக்குங்க. எது வேணுமோ வாங்கிக்கலாம். நான் இப்போ வீடியோவுக்கு ஒரே ஒரு டைப் மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸுங்க, கொடி பீன்ஸ். நம்ம கடையெல்லாம் வாங்குறோம் இல்லையா, அந்த பீன்ஸ் தான் இது. இந்த பீன்ஸ் எல்லாமே இந்த சீசனுக்கு நம்ம ட்ரை பண்ணோம்னா சூப்பராக ஈல்டு எடுக்கலாங்க. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா புடலங்காய். புடலங்கால பன்னீர் புடலை, அது மாதிரி க்ரீன் கலர்ல வரி வரியாக கோடு போட்டிருக்கோம் அந்த புடலங்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா தம்பட்டை அவரைங்க. விதை எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு பாருங்களேன். ஒன்று ஒன்று கல் மாதிரி இருக்கு. என் பையன் இந்த விதையெல்லாம் கல்லுன்னு நினச்சி எடுத்து எடுத்து தூக்கி போட்டுட்டே இருக்காங்க. வந்துட்டான் சைடில். ஏ நவுறா, நவுருங்கப்பா, சரி நவுரு. இதுதாங்க தம்பட்டை அவரை. தம்பட்டை அவரையில வந்து சீட்ஸ் ரெண்டு கலர்ல இருக்குங்க. ஒன்று வெள்ளை கலர்ல இருக்கு, ரெட் கலர்ல இருக்கு. இது வந்து கொடி தம்பட்டை அவரை. ரெட் கலர் சீட்ஸ் நம்ம கிட்ட கிடைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா காராமணிங்க. காராமணில ரெட் கலர் நல்லா வந்து என்னோட பழைய வீடியோஸ் நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தா உங்களுக்கு தெரியும். நல்லா ஒரு 1.5 முழம் அளவுக்கு நீட் நீட்டா நம்ம காராமணி அறுத்தோம் இல்லையா, அதோட சீட்ஸ் தான் இது.
இது வந்து பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் பீன்ஸுங்க. இது வந்து பச்சை கலர் பீன்ஸ், இது வந்து பர்பிள் கலர். இந்த மாதிரி ரெண்டு கலர்ல பீன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காவுமே நம்ம வீட்ல இருந்து எடுத்தது தான். கத்திரிக்காயில ஒரு 4-5 ரகம் இருக்கு நம்ம கிட்ட. வெள்ளை கத்திரி, ஊதா கத்திரி, பச்சை கத்திரி, வேங்கேரி கத்திரி, பிளாக் பியூட்டி அப்படின்னு நிறைய ரகம் நம்ம கிட்ட இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது நாட்டு தக்காளிங்க. நல்லாவே ஈல்டு கொடுக்குங்க. நான் போட்டு நல்லா ஈல்டு எடுத்தேன் இதுல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெட் கேரட். கேரட்ல வந்து ரெட் கலர் நல்லா நீட் நீட்டா சூப்பரா காய்க்கும். இதுவுமே வந்து இந்த சீசனுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய வெங்காயம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நார்மல் வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்குங்க. சொரக்காய், பீக்கங்காய், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய், இது எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். ஒரு சில ரேர் வெரைட்டிஸ்மே நம்ம கிட்ட இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் அவரை. இதுமே வந்து நம்ம லாஸ்ட் ஆடிப்பட்டத்துக்கு நம்ம போட்டு நிறைய விதை எடுத்து வச்சது தாங்க. ஏற்கனவே நிறைய சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்காக வச்சிருக்கேன். பர்பிள் அவரை. அதுக்கப்புறம் வந்து பர்பிள் நூக்கல்லே வந்து நம்ம பச்சை கலர் தான் பார்த்துருப்போம் இல்லையா, பர்பிள் கலர் நூக்கல், அப்புறம் ப்ரொக்கோலி, அதுக்கப்புறம் வந்து முட்டைகோஸ் இருக்கு இல்லையா, அதுல பர்பிள் கலர். இந்த மாதிரி நிறைய ரேர் ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு சீட்ஸ் ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம எல்லாருமே ஆடிப்பட்டத்தை சூப்பரா போட்டு நல்ல மகசூல் எடுக்கலாங்க. பாய்.